அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர்களே, அவரை விட்டுவிட்டு நாங்கள் உங்களோடு இணைந்து கொள்கிறோம் என்று அவருடைய குடும்பத்தார் இணைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் மீது அன்பும் பாசமும் பற்றும் வைத்திருக்கின்றார்கள். ஏன்னா தொடர்ந்து 10 தேர்தலை சந்திச்சார். இப்போ வாக்குறுதி கொடுக்கிறவர் 10 தேர்தலையும் அவர் சந்தித்த அனைத்து தேர்தலையும் தோல்வி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மாண்பு முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு உன்னதமான திட்டமாக கரூர் மாவட்டத்தில் 179 இடங்களில் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டு நேற்று வரை ஏறத்தாழ 46 முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த 46 முகாம்களில் 36,632 மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. சில மனுக்களுக்கு நீங்கள் எங்களோடு வருகை தந்து நேரிலே பார்த்தீர்கள். மனுக்கள் அளிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் அவர்களுக்கான உத்தரவுகள் அந்த அரங்கத்திலேயே வழங்கப்படுகின்றன. சில மனுக்கள் விசாரித்து ஒரு வாரம் 10 நாட்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து மனுக்களுக்கும் 45 தினங்களுக்குள் உரிய உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று அனைத்து மனுக்களும் 45 தினங்களுக்குள் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எந்த அளவிற்கு இந்த திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு அற்புதமான திட்டம் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் கண்கூட நேரில் பார்க்குறீங்க. ஆக அந்தந்த பகுதிகளில் அவருடைய இல்லங்களுக்கு அருகிலாமையே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முகாமாக அவர்கள் வீட்டுக்கு அருகில் நடப்பதால் அவருடைய தேவைகளை கோரிக்கைகளை அரசிடம் சொல்வதற்கு ஒரு ஏதுவாக ஒரு வாய்ப்பாக மாண்பு முதலமைச்சர்கள் இது உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். பல துறைகள் ஒன்றிணைந்து துறையினுடைய உயர் அதிகாரிகளே அந்த பகுதிகளுக்கு வருகை தந்து அதற்கான நடவடிக்கை எடுக்குவதற்கான ஒரு வழிகாட்டுதலை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடத்தில் ஒரு எழுச்சியை, ஒரு வரவேற்பை, ஒரு மக்களுக்கான ஒரு நன்மை பயக்கக்கூடிய திட்டமாக வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அது மக்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லுங்கள் என்று எங்களிடத்திலே மாவட்ட ஆட்சியரிடத்திலே கருத்துக்களை தெரிவித்தார்கள். நிச்சயமாக உங்கள் சார்பாக மாண்பு முதலமைச்சரிடத்திலே உங்களுடைய கருத்துக்களை நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றோம்.
இந்த முகாம் சம்பந்தமா முதல்வரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து புகார் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு இவருக்கு முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்துக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன?
அதாவது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இன்னும் ஒரு 6-7 மாதங்களில் சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருப்பதால் அரசின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உண்மைக்கு மாறாக வைப்பது, மக்களிடத்தில் ஒரு தவறான விஷம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வது, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியினுடைய சான்றாக நேற்று இந்தியாவில் தமிழ்நாடு எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக எந்த மாநிலம் இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சியை பெற்றிருப்பதை மிக தெளிவாக நாம் அனைவரும் உணர்ந்தோம். அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைவதை தடுக்கும் நோக்கில் குறுகிய மனப்பான்மையோடு அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய CV Shanmugam அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி தடையாணை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள். அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில், மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான அரசு என்பதை, மக்களுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதை, மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய முதலமைச்சர் என்பதை நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக மக்களிடத்தில் பெற்றிருக்கக்கூடிய வரவேற்பின் மூலமாக கண்கூடாக நாம் பார்க்க முடிகிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக தொடர்ந்து அதிமுக இதுபோன்ற குறுகிய மனப்பான்மையோடு பல்வேறு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய அவர்களுக்கு அதுக்கு சரியான பதிலடி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலாக அமையும். மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற்று ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். அது மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள்.
உறுப்பினர் சேர்க்கை இப்போ என்ன?
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளும் சேர்த்து சராசரியாக 60 விழுக்காடு உறுப்பினர் சேர்க்கை சேர்த்து ஏறத்தாழ 98 விழுக்காடு நிறைவு பெற்றிருக்கின்றன. அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. எல்லாரும் அவங்க செல் நம்பர் கொடுத்து சேர்ந்துருக்காங்க. அப்போ ஒரு வீடு வாரியாக நாங்கள் போய் கேட்கும்போது, எங்களுடைய நிர்வாகிகள் போய் கேட்கும்போது அரசினுடைய திட்டங்களை சொல்லி எடுத்து சொல்லி கேட்கின்ற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சியோடு நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்ற மகிழ்ச்சியோடு, இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர்களே அந்த கட்சியில் ஒரு கிளை செயலராக இருந்தால் பொறுப்பில் இருந்தாலோ அவரை விட்டு விட்டு நாங்கள் உங்களோடு இணைந்து கொள்கிறோம் என்று அவருடைய குடும்பத்தார் இணைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் மீது அன்பும் பாசமும் பற்றும் வைத்திருக்கின்றார்கள். எனவே கரூர் மாவட்டத்தினுடைய தேர்தல் வரலாற்றில் இரண்டாவது முறையாக 4 தொகுதிகளும் 2026 உதயசூரியன் நிச்சயமாக வெற்றி பெறும்.
எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு.
ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலையும் அவர் நிறையா வாக்குறுதிகளை கூட அறிவித்தார். நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அப்பொழுது சட்டமன்ற தேர்தல் களத்தில் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மகளிருக்கு உரிமைத் தொகை மாதம் 1000 வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதற்கு போட்டியாக அதிமுக 1500 வழங்கப்படும் என்று அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சொன்ன வாக்குறுதியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல், ஏன்னா நிச்சயமாக அவங்க செய்ய மாட்டாங்கிறது மக்களுக்கு தெரியும். நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய தேர்தல் வாக்குறுதியை ஏற்றுக்கொண்டு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றி பெற செய்து ஆட்சி பொறுப்பை வழங்கினார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விடுபட்டவர்களுக்கும் இப்பொழுது முகாம் மூலமாக மனுக்கள் பெறுகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே தேர்தல் களம் நெருங்குவதால் முன்கூட்டியே வாக்குறுதிகளை கொடுத்து மக்களிடத்தில் ஏதாவது ஒரு வரவேற்பை பெற முடியுமா என்று முயற்சி செய்கின்றார்கள். ஒரு தொகுதிக்கு ஒரு இடம் அல்லது 2 தொகுதிக்கு ஒரு இடம் கூட்டம் நடக்குது. அதிகபட்சம் சில இடங்களில் 3000 பேர், 4000 பேர், சில இடங்களில் கூட 5000 பேர் கூட இருக்கலாம். ஒரு தொகுதியில் 3 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. ஒரு தொகுதியில் சராசரியாக ஒரு 3 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. 3 லட்சம் வாக்காளர் இருக்கிற இடத்துல ஒரு 3000 பேர் கூடுவது என்பதை ஒரு பெரிதாக சில பத்திரிகைகளும் சில தொலைக்காட்சிகளும் அதை பெரிதுபடுத்தி காட்டுவதைப் போல அமைந்திருக்கின்றன. நிச்சயமாக மக்களுடைய மனநிலையை நீங்கள் எண்ணி பாருங்க. ஏன்னா தொடர்ந்து 10 தேர்தலை சந்திச்சார். இப்போ வாக்குறுதி கொடுக்கிறவர் 10 தேர்தலையும் அவர் சந்தித்த அனைத்து தேர்தலையும் தோல்வி. இப்போ 11வது தேர்தல் வரப்போகுது. 11வது தேர்தலையும் அவர் தோல்வியை சந்திப்பார். மக்களை தான் எதிர்க்கட்சி தலைவருக்கு பரிசாக கொடுப்பாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.